பூஜ்யாய Sri Raghavendra சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் டாக்டர் சைதை ராஜா அன்புடன் பேசுகிறேன். இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஏஎல்பி ஜோதிடத்தை எனக்கு கற்றுத்தந்த உயர்திரு பொது உடை மூர்த்தி அவர்களுக்கு நன்றியினை சொல்லி இந்த எபிசோடை ஆரம்பிக்கிறோம். இந்த எபிசோடை உன்னிப்பாக பாருங்கள், எப்படி analaze பண்ணுறேன்னு பாருங்கள். அதுபோல் உங்களுடைய ஜாதகத்தை உங்களுக்கோ உங்கள் பையனுக்கோ உங்கள் மகளுக்கோ உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும், வேலை கிடைக்கணும், எப்போ வேலை கிடைக்கும், எப்போ திருமணமாகும், எப்போ வீடு கட்டலாம், இப்படி ஏதோ நிறைய கேள்விகள் இருக்கும். இந்த உங்களுக்கு உங்களுடைய ஜாதகம், யார் ஜாதகத்தை பார்க்கணுமோ அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, பதிவிடுங்க. பேர், date of birth, time of birth, place of birth போட்டு கேள்வியை கேளுங்க. கண்டிப்பாக உங்கள் கமெண்ட் பாக்ஸில், அதாவது கமெண்ட் பாக்ஸில் வரக்கூடிய உங்களுடைய ஜாதகத்துக்கு நாங்கள் கண்டிப்பாக பதிலளிக்கிறோம், இலவசமாக பதிலளிக்கிறோம். அதை அடுத்த எபிசோடில் உங்களை அதை ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்கு விரிவாக எபிசோடு வெளியிடுவோம், நீங்கள் பார்க்கலாம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். வணக்கம். சென்ற வாரம் ஒரு அன்பர் ஆன்லைனில் ஜாதகத்துக்கு ப்ரெடிக்ஷன் சொல்லுங்கள் அப்படின்னாரு. அவர் தற்சமயம் வெளிநாட்டில் இருக்கார். அவர் ஏற்கனவே போன வருஷம் நம்ம சொன்னோம், நீங்கள் வெளிநாட்டுக்கு போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாடு அதுக்கு மாதிரி வெளிநாடு போனாங்க, வந்துட்டாங்க, வேலை கிடச்சிருச்சு. ஆனால் போதிலும் வேலையில் சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் இருக்குது, இப்போ அது சரியாகுமா, அது எப்போ சரியாகும் அப்படின்னு அவருடைய கேள்வி. இவர் ஒரு ஆண் ஜாதகர், இவர் வெளிநாட்டில் இருக்கார் தற்சமயம். இவர் பிறந்த தேதி 8/8/1977. ஜாதகத்தை ஜென்ரேட் பண்ணி பார்க்கும்பொழுது மகர லக்னம். கிரகங்களுடைய நிலைகளை பார்க்கும் அப்பொழுது ரிஷபத்தில் சந்திரன் செவ்வாய், மிதுனத்தில் குரு சுக்கிரன், கடகத்தில் சூரியன் சனி, சிம்மத்தில் புதன், ராகு கன்னியில் இருக்கிறார், கேது மீனத்தில் இருக்கிறார்.
இது பிறப்பு லக்னம் மகரம். இப்போ 10 வருஷத்துக்கு ஒருக்கா லக்னம் நகரும் இல்லையா? நகரும் லக்னம் இப்பொழுது தற்சமய லக்னம் ரிஷப லக்னம் ஏஎல்பி போயிட்டுருக்கு. இவருடைய வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 47 வயசு நடந்துக்கிட்டு இருக்கு. ரிஷப லக்னம் ஏஎல்பி போயிட்டுருக்கு. இந்த ரிஷப லக்னம் எதில் எப்போ ஆரம்பிச்சதுன்னா 9/7/2017 9/7/2027 வரைக்கும் ரிஷப லக்னம் தான் போயிட்டுருக்கு. இப்போ ஏஎல்பி நட்சத்திர அதிபதி ரோகிணி 3ஆம் பாதம் செல்கிறது. இந்த ரோகிணி 3ஆம் பாதம் 28/1/2023 முதல் 9/3/2024 வரைக்கும், அதாவது இந்த 2024ஆம் வருஷம் நடப்பு வருஷம் மார்ச் மாதம் 9ஆம் தேதி வரைக்கும் இந்த ரோகிணி 3ஆம் பாதம் செல்கிறது. இந்த ஏஎல்பி உயர்கல்வி, அதாவது படித்தவங்க ஏஎல்பி நட்சத்திர ஜோதிடத்தை உயர்கல்வி படித்தவங்களுக்கு தெரியும், நல்லா இதனுடைய சூட்சுமத்தை நல்லா புரிஞ்சு சொல்லுவாங்க. ஏன்னா உங்களுக்கு ஏஎல்பி லக்னாதிபதி எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்கார். ஏஎல்பி நட்சத்திர அதிபதி ரோகிணி செல்கிறது 3ஆம் பாதம். சந்திரன் எங்கே இருக்கிறார் அப்படின்னா சந்திரன் ராசியிலே இருக்கார். 10ஆம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய கும்பத்தின் அதிபதி சனி பகவான் 3ஆம் இடத்துல இருக்கார். அப்போது லக்னாதிபதி சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்கலாமா? இருக்கலாம். நட்சத்திராதிபதி ரோகிணி சந்திரன் ஏஎல்பி லக்னத்திலே இருக்கிறார், இருக்கலாமா? இருக்கலாம். 10ஆம் வீட்டு அதிபதியான சனி பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறதும் சிறப்பு தான். ஸோ ஜாதகரை சிறப்பாக இருக்குவது தான் வேலை கிடச்சி வெளிநாட்டில் இருக்கார். சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் இருக்குது. அது வந்து அந்த சூட்சமத்தை பார்க்கும் பொழுது இந்த 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பத்தில் வந்து 3 நட்சத்திர புள்ளிகள் இயங்கும். அதாவது சித்திரை, அதாவது செவ்வாயினுடைய நட்சத்திரம் இயங்கும், ராகுவனுடைய நட்சத்திரம் இயங்கும், குருவனுடைய நட்சத்திரம் இயங்கும். இப்போ இந்த 3 நட்சத்திரங்கள் இயங்கும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த செவ்வாய் உங்கள் ஏஎல்பி லக்னத்திலே இருக்கார், நல்லா இருக்கார். ராகு 5இல் இருக்கார். அப்போ ராகு 5இல் இருக்கலாமா அப்படின்னும் பொழுது இந்த சூட்சமத்தை பார்க்கும் பொழுது இந்த கும்பத்தின் 10ஆம் வீடு கும்பமாக இருந்து இப்போ ஏஎல்பி நட்சத்திர புள்ளி ரோகிணி 3ஆம் பாதமாக இருக்கும் பட்சத்தில் இந்த ராகு 5ஆம் இடத்தில் இருக்கலாமா? இருக்கக்கூடாது. இது உயர்கல்வி படித்தவங்களுக்கு நல்லா தெரியும்.
இது ரோகிணி 3ஆம் பாதத்துக்கு அப்புறம் 4ஆம் பாதம் வரும். அது நட்சத்திரம் சந்திரன் மாறாது. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த சூட்சமங்கள் 10ஆம் இடம் சூட்சமங்கள் மாறும். அப்போ இந்த ரோகிணி 3ஆம் பாதம் செல்கிற வரைக்கும், அது எப்போ வரைக்கும் முடியுதுன்னா 9/3/2024 அது வரைக்கும் இன்னல்கள் இடர்பாடுகள் கண்டிப்பாக வரும். ஏன்னா 5ஆம் இடத்துல ராகு இந்த நட்சத்திர புள்ளிக்கு சம்மந்தப்படும் பொழுது பிரச்சனை வரத்தான் வரும், கண்டிப்பாக வரும். அதை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போது 10/3/2024க்கு பிறகு இந்த ஜாதகருக்கு வேலையில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நல்ல சுகமாக இருந்து நல்ல சந்தோஷமாக வேலை பார்த்து சம்பாத்தியம் பண்ணக்கூடிய காலகட்டம். மன உளைச்சலோ இல்லை வேறு எந்த தர்ம பிரச்சனைகளோ வராது. இடர்பாடுகள் வருதுன்னு சொன்னார், எந்த இடர்பாடுகளும் இருக்காது. சரி, இதுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 2027 வரைக்கும் ரிஷப லக்னம் இயங்கும். இப்போது மார்ச் மாதம் 2024க்கு பிறகு இந்த 4 ஆண்டு காலம், அதாவது 2027 வரைக்கும் நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறம் லக்னம் மிதுன லக்னமாக வரும். மிதுன லக்னத்தின் அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கார். ஓகே, இருக்கலாமா? இருக்கலாம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திர புள்ளி என்ன போகும்? ஆரம்பத்தில் மிருகசீரிஷம் போகும். அதனுடைய அதிபதி 12ல் இருக்கார். இவர் வெளிநாட்டில் இருக்கார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் இவரை பொறுத்தவரையிலையும் இந்த 10/3/2024க்கு பிறகு எந்த ஒரு பிரச்சனைகளும் இடர்பாடுகளும் வராது. நிச்சயமாக நல்லா இருக்கக்கூடிய ஒரு சூழல். இவருக்கு இருக்கக்கூடிய இடர்பாடுகள் 10/3/2024க்கு பிறகு அது எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக அவர் வேலை பார்த்து சந்தோஷமாக வேலை பார்க்கக்கூடிய நிலை ஏற்படும் என்று நாங்கள் பதில் சொன்னோம். அவரும் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார். இது போன்ற பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னு சொன்னால் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.